மதுங்கிறது தலைக்கு போதை ஏறினாதான், போதை ஏறி இருந்தாதான் அது பேர் மதுவான்னு கேட்டா அது மது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட தஹ்லிமி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி வராங்க. தஹ்லிமி ரலியல்லாஹு ஒரு சஹாபி வராங்க. வந்து யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய ஊர்ல கடினமான குளிர் இருக்கு. நீங்க சவுதி போன்ற நகரங்களுக்கு போனீங்கன்னா வெயிலும் ரொம்ப கடுமையா இருக்கும், காத்தா இருந்தாலும் ரொம்ப அதிகமா இருக்கும், குளிரா இருந்தாலும் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அந்த சஹாபி என்ன சொல்றாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த குளிர் அப்படியே கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கு. அதற்காக நான் எங்க செய்வோம்னா, இந்த குளிர்காலங்களில் ஒரு பானம் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். கோதுமை மாவு வச்சு அது ஒரு பானம் ஒன்று ரெடி பண்ணுவோம், அதை ரெடி பண்ணி சாப்பிடுவோம்னு சொல்றப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நாங்க குடிக்கலாமான்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு கேட்கறாங்க, நீங்க அதை குடிங்க வேணாம்னு சொல்லப்படல, அதை சாப்பிட்டா போதை வருமா, அந்த பானத்தை அந்த ஜூஸை குடிச்சா போதை வருமான்னு கேட்கறாங்க. யாரும் லைட்டா குடிச்சா வராது, நிறைய குடிச்சா வரும், அப்ப கூடாது. இல்ல சார், நாங்க லைட்டா கொஞ்சோண்டு குடிச்சுக்கிறோம், கூடாது. அது ஹராம்னா ஹராம் தான், ஒரு சொட்டா இருந்தாலும் ஹராம் தான், எவ்வளவு இருந்தாலும் ஹராம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தஹீமி ரலியல்லாஹு சொல்லி அனுப்புறாங்கன்னு வருது. இன்னொரு இன்னொரு இடத்துல வருது, ஒரு சஹாபி வராரு, யா ரசூலுல்லாஹ், நான் விறகு வெட்டி அந்த விறகு எடுத்து முதுகுல சுமந்துட்டு போய் என்ன செய்வேன், கூலி வேலை செய்யக்கூடிய பொதுவாள், எனக்கு உடம்பு ரொம்ப வலியா இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், பெரும்பான்மையான மக்கள் சொல்லக்கூடிய விஷயம், நான் என்ன செய்யறேன், தோட்ட வேலை செய்யறேன், நான் என்ன செய்ய, இந்த மாதிரி கட்டட வேலை செய்யறேன், எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்கும், அந்த மாதிரி என்ன செய்வேன், சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு சும்மா கொஞ்சோண்டு அடிப்பேன், கொஞ்சோண்டு குடிப்பேங்கிறப்ப என்ன செய்யறோம், இந்த காரணங்களை சொல்றாங்க. குடிப்பதற்கான காரணம் சொல்லப்படுதா இல்லையா? இந்த காரணங்கள் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கல. குடிக்க கூடாதுன்னா குடிக்க கூடாது, அது ஹராம். இன்னொரு சஹாபி ஒரு, ஒரு மனிதர் வராரு, வந்து லஹாக்குங்கிற ஒரு இமாம், அன்றைய காலத்துல ஒரு இமாம், அந்த இமாம் கிட்ட வராரு. யா இமாம், நான் இந்த மாதிரி மது அருந்துறேன், மது அருந்துவது எனக்கு உடல் சுகத்தை கொடுக்குது, எனக்கு மது அருந்தா என்ன செய்யுது, உடம்பு நல்லா இருக்குங்கிற. உங்களுக்கு உடம்பு என்ன நல்லா இருக்குன்னு அந்த இமாம் திருப்பி கேட்க, உடம்பு ஏன் நல்லா இருக்கு? இல்ல எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு, அதாவது சாப்பிட்ட சாப்பாடு சரியா செரிமானம் ஆகாது, அதனால எனக்கு என்னவாகாது, மோஷன் சரியா போகாதுங்கிற விஷயத்தை அவர் பதிவிடுறப்ப, செரிமானம் இருக்காதுன்னு சொல்றப்ப, அதனால எனக்கு மது குடிச்சா எனக்கு டெய்லி நல்லா இருக்கும்னு சொல்றாரு. அப்ப அந்த லஹாக் இமாம் சொன்ன வார்த்தை என்னன்னா, தம்பி உனக்கு சரியாய் போறது மலம் மட்டும் கிடையாது, மோஷன் மட்டும் கிடையாது, நீ மதுவை குடிக்கின்ற பொழுது அதோடன் சேர்ந்து உன்னுடைய தீனும் உன்னை விட்டு வெளியே செல்கிறது, உன்னுடைய அறிவும் உன்னை விட்டு வெளியே செல்கிறதுன்னு. கவனிக்கணும். ஒரு கோர்ட்டுல ஒரு பிரச்சனை வருது, இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம், ரொம்ப கேவலமான முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப அருவருப்பான ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடமிருந்து தலா கேட்டு வந்து நிக்கிறாங்க, டைவர்ஸ் கேட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா அந்த பெண்மணி அந்த கணவரோடு பதினெட்டு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. ஜட்ஜி கேட்கிறாரு, ஏம்மா பதினெட்டு வருஷம் வாழ்ந்தேல, பதினெட்டு வருஷம் வாழ்ந்தப்போ உனக்கு ஏன் பிரச்சனை இல்லையா? பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்து இப்ப டைவர்ஸ் கேட்கிற, என்ன உனக்கு பிரச்சனை?
இல்ல நீதிபதி அவர்களே, அவரு என்ன செய்யறாரு? குடிக்கிறாரு. எப்ப குடிக்கிறார்? அவர் பதினெட்டு வருஷமா குடிக்கிறார், கல்யாணம் பண்ணது குடிச்சுட்டு தான் இருக்கிறார். இப்ப படி ஜட்ஜுக்கு ஒரு எனக்கு நீதிபதிக்கு என்னது ஒரு ஒரு சலிப்பு, ஏம்மா பதினெட்டு வருஷமா குடிக்கிறார், அவ பதினெட்டு வருஷமா நீ கேட்டிருக்கணும், முன்னாடியே கேட்டிருக்கணும், பதினெட்டு கழிச்சு இப்ப கேட்கறியம்மா ஏன் விஷயம்? அப்ப அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, நீதிபதி அவர்களே, என்னுடைய கணவர் பதினெட்டு ஆண்டுகளாக குடித்துக் கொண்டிருக்கிறார், அதெல்லாம் சகிச்சுட்டு நான் வாழ்ந்தேன். எனக்கு எட்டாவது படிக்கிற அளவுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அடம் குடிப்பதற்கு பணமில்லை என்பதற்காக வேண்டி தன்னுடைய நண்பருக்கு என்னுடைய குழந்தையை வெறும் ஐந்தாயிரம் ரூபாய்க்காக விற்று விட்டார். வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்காக வேண்டி தான் ஈன்றெடுத்த பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தை என்ன செஞ்சுட்டாரு? ஆ? விற்று விட்டாருங்கிறாங்க. அந்த லஹ அந்த லஹாக் இமாம் சொன்னாங்களா இல்லையா, நீ மது அருந்துறப்ப என்ன தம்பி ஆகுது, உன்னுடைய அறிவும் உன்னுடைய தீனும் உன்னை விட்டு வெளியே போகுதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப இந்த அறிவு வெளியே போயிருச்சா இல்லையா? தன்னுடைய குழந்தைய பாசத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு குழந்தைய தன்னுடைய நண்பருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி ஆகிவிட்டது, எவ்வளவு கேவலமானதாக, எவ்வளவு கீழ்த்தரமான மனிதராக மாறிட்டோங்கிறத சிந்திக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற விஷயங்கள் அதான். ஏன்னா நீங்க ஒரு சொட்டு ஒரு சொட்டாக இருந்தா நீங்க எதுக்காக சொல்றதுக்கான விஷயம் தான். இன்றைய காலத்துல நம்ம என்ன செஞ்சுட்டாங்கன்னா நம்முடைய மக்களுக்கு மத்தியில அசர் மதுலாம் நாங்க அருந்தது கிடையாது. இன்னைக்கு பசங்களுக்கு மத்தியில ஒரு ட்ரெண்ட் இருக்கு, பீர். ஏன்னா பசங்களுக்கு புரியக்கான ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்கு. அது பீர் குடிச்சா என்னவாகாது, போதை ஏற. அது நிறைய குடிக்கணும். அதாவது ஒரு ஒரு கிளாஸ் அல்ல ரெண்டு கிளாஸ் ஒரு பாட்டில் குடிச்சா போதை ஏறாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், நீங்க ஒரு சொட்டு குடிச்சாலும் அது ஹராம், ஹராம் தான். அது இப்ப போதை ஏறுது, நாலு பாட்டில் குடிச்சா போதை ஏறுது, இல்ல நாளைக்கு போதை ஏறினாலும் ஹராம் என்னது, ஹராம் ஹராம் தான். மதுங்கிறது எல்லா தவறுக்குமான தாய். அதான் நீ ஒரு தவறு செய்யல ஆனா என்கிட்ட வெறும் மது பழக்கம் மட்டும் இருக்குன்னா உன்னை சுற்றி எல்லா தவறும் உங்ககிட்ட வந்துரும். உஸ்மான் அவங்க சொல்றாங்க, சொல்லக்கூடிய விஷயம், உஸ்மான் அவங்க பயான் பண்ணிட்டு இருக்கப்ப அவங்களுடைய காலங்கள்ல இஸ்லாத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம், அவங்க முஸ்லீம் ஆவதற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம், எல்லாரும் பெரும்பாலும் கேள்விப்பட்ட ஒரு வரலாறா தான் அது இருக்கும். ஒரு ஆபித், மிகப்பெரிய வணக்கசாலி, மிகப்பெரிய வணக்கசாலி, அனுதினமும் அல்லாஹ்வை ரப்பையும் என்ன செய்து கொண்டிருப்பார், தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இல்லையா? அந்த அந்த நபருக்கு, அந்த நபரின் மீது ஒரு விபச்சார பெண்மணிக்கு இஷ்டம் வந்துருச்சு, பிரியம் வந்துருச்சு. ஒரு விபச்சார பெண்மணிக்கு எப்படியாவது இந்த ஆணை அடையணும், இவரை அடையணுங்கிற ஒரு ஆசை. பல முறை பல தேவைகளுக்காக வேண்டி பலவாறெல்லாம் அந்த விபச்சார பெண்மணி என்ன செய்றாங்க, இந்த ஆணை பலவாரெல்லாம் மயக்கிறாங்க. இந்த ஆணை என்ன செய்ய மயங்குவதற்கு அடிபட்ட நபராக கிடையாது. ஏன்னா பரிபூர்ணமான ஈமானிய உள்ளம் கொண்டவர் இல்லையா, எதுமான தவறுகளையும் அவர் செய்யல. கடைசி என்ன செய்யுது அப்படின்னா, அந்த பெண்மணி ஒரு நபரை கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி இன்னைக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், இன்னைக்கு நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், அதற்கான அவர் அழைச்சிட்டு எனக்கு அவர் கலிமா சொல்லி தரணும், அதற்கான அவரை வர சொல்லுங்கிறப்ப அவருடைய வீட்டுக்கு வர சொல்றப்ப அது வரார். ஏமா நீ இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு சொன்னாலதான் நான் வந்திருக்கிறேன், உனக்கு எனக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்க சொன்னீங்க, நான் உங்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து எப்படி தொழுவக்கூடிய முறைகள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிற சரி வீட்டுக்குள்ள வாங்குங்க, இல்ல இங்கேயே சொல்லலாம், இல்ல வீட்டுக்குள்ள வாங்க. வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு பெண்மணி கதவை சாத்திட்டு சொன்ன வார்த்தை, இப்ப என்னுடைய எல்லா விதமான ஆசைகளையும் நீ பரிபூர்ணப்படுத்தி கொடுத்துரு, என்னுடைய எல்லா விதமான ஆசைகளையும் நீ பரிபூர்ணமா எனக்கு பண்ணி கொடுத்துரு, இல்ல அப்படின்னா எனக்கு விபச்சாரத்தின் மூலியமாக பிறந்த ஒரு குழந்தை இருக்கு, அவ நீ வீட்டுக்குள்ள வந்ததை பார்த்திருக்கிறா, ஊர் மக்கள்லாம் நீ வீட்டுக்குள்ள வந்ததை பார்த்திருக்கிறாங்க, என்னிடம் தவறான முறையில் நீ நடந்துகிட்ட அப்படிங்கிற விஷயத்தை என்ன செஞ்சிருவேன், நீ நடக்கலைனாலும் நடந்தீங்க நான் விஷயத்தை வெளியே போய் சொல்லிடுவேன், உன்னுடைய பேர் இங்க கெட்டு விடுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு சொன்ன உடனேயே அவர் என்ன செய்யறாரு, என்ன செய்ய தெரியாம அந்த பெண்மணி கடைசியா சொல்ற விஷயம், உன்னி இந்த சாராயத்தை கு-, குடிச்சிரு, இந்த சாராயத்தை குடிச்சிட்ட அப்படின்னா உன்னுடைய மதி கெட்டுரும், உடனே அதை குடிச்சிட்டு வெளியே போயிரு, ஏன்னா நீ ஆபிதா இருக்கிறது பெண்மணிக்கு பிடிக்கல, நீ நல்லவனா இருக்கனால தானே என்ன செய்ய மாட்டேங்கிற, என்னுடைய ஆசையை நீ பரிபூர்ணப்படுத்த மாட்டேங்கிற, உன்னை என்ன செஞ்சிரு, இந்த சாராயத்தை நீ குடிச்சிரு, இல்ல அப்படின்னா என்ன என்னுடைய ஆசைகள் நீ கட்டுப்படுங்கிறப்ப விபச்சாரம் பெரியதா ஒரு சாதாரணமான ஒரு சாராயம் குடிப்பது பெரியதான்றப்ப அவர் என்ன செஞ்சிட்டாரு, விபச்சாரம் பெரிய பாவம், என்ன செஞ்சிடலாம், நான் மதுவை குடிச்சிடலாம்னு குடிக்கிறார். மதுவை குடிச்ச உடனே மதி கெட்டு போச்சு, மூளை வேலை செய்யாது. அந்த பெண்மணியோட என்ன செய்யறாரு, தவறான விஷயங்கள் ஈடுபடுறார். அதற்கு இடையூறாக அந்த குழந்தை வரும்போது அந்த குழந்தையை தூக்கி வீசுறாரு, அந்த குழந்தை இறந்துருச்சு. இப்ப என்ன செஞ்சிட்டார், விபச்சாரமும் செஞ்சிட்டார், கொலையும் செஞ்சிட்டார், மதுவும் அருந்திட்டார். இப்படி உஸ்மானார் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, எல்லா தவறுடைய சாரம்சமே தான். இன்னைக்கு பல நியூஸ் பேப்பர்ல பார்ப்போம் இல்லையா, ஒரு திருடன் வந்து திருட வந்தான், நேத்து போன வாரம்.